ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெஜிஸ்ட்ரேஷனில் அதே மாதிரி இத்தனை வருஷத்துக்கு உண்டான இதை எடுத்து பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம வந்து யாருக்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, இந்த சொத்து வந்து மூலம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கணும். ஈஸி போட்டு பார்க்கணும். ஈஸியை போட்டு பார்த்தோம்னா அதில் வந்து கரெக்டாக அந்த டாக்குமெண்ட் நம்பர்லாம் வந்துடும். இந்தந்த டாக்குமெண்ட்டு நம்பரு அப்படின்னு அந்த டாக்குமெண்ட் இருக்கான்னு வெரிஃபை பண்ணும். இந்த டாக்குமெண்ட் ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, சேல் பண்ணியிருக்காங்களா, கிஃப்ட் பண்ணியிருக்காங்களா, இது எப்படி வந்தது அப்படின்னு ஒன்று ஒன்றையும் பார்க்கணும். தரவா வந்ததுன்னா இப்போ ஒரு ஆள் சுப்பிரமணியிலிருந்து முருகேசனுக்கு வந்திருக்கு. சுப்பிரமணி யாரு, முருகேசன் யாரு, சம்மந்தமே இல்லாமல் சுப்பிரமணி பேரில் இருந்ததை முருகேசன் வித்திருப்பார். அந்த இடத்துல தவறு அப்படின்றத நம்ம ஃபுல்லாக இது தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் கூட இதை ஒரு நிபுணர்கிட்ட அட்வொகேட்டு கிட்ட கொடுத்து பண்ணுறது தான் புத்திசாலித்தனம் தவிர நம்ம நான் பெரிய அறிவாளி நான் அதை பண்ண போறேன்னா எங்கேயாவது ஒரு ஓட்டை விழும், அந்த ஓட்டையை நம்ம தெரிஞ்சுக்காம விட்டுருவோம். ஸோ இதை மாதிரி ஒரு ஒரு வீடியோ பார்த்தும் நம்ம செக் பண்ண முடியாது. இது வந்து ஒரு உங்களுக்கு அவேர்னஸ், உங்களோட அட்வொகேட் வந்து கரெக்டாக செக் பண்ணியிருக்காரா அப்படின்றத பார்க்கறது தான் உண்டானதே தவிர இதை வந்து எடுத்த உடனே நம்ம இதை பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப ஆபத்தானது. ஃபஸ்ட்டு.